மூச்சுக்கு 300 தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணியை ஒண்ணு அமைச்சுக்கிட்டு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லிக்கிறாங்களே, அவங்கள மாதிரியே நாம இருக்க மாட்டோம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க ஏன் பாஜகவோட கூட்டணி வச்சீங்க, எங்க கூட இல்ல நீங்க கூட்டணி வச்சிருக்கணும், அதுதான் கேட்டிருக்காரே தவிர அவர் வந்துட்டு அதிமுகங்கிறது ஒரு தவறான கட்சி, நீங்கள் மக்கள் விரோத செயல்களை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்துட்டு சொல்லவே இல்லை. அவர் சொல்றது என்ன, அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் சரியான தொண்டர்கள், அப்ப திமுக இருக்கிற தொண்டர்கள்லாம் அப்ப அவங்களோட ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேண்டாமா? போன முறை நாகப்பட்டினத்துல போகும்போது பேசுனீங்க, ஈழத்தமிழர்களுக்காக நாமளும் பேச வேண்டும் அல்லவா? அந்த ஈழத்தமிழர்களை கொன்று குவிச்சது யாரு? ஈழத்தமிழர்களை பற்றி அவர் வந்துட்டு இது வரைக்கும் எந்த மேடையிலையும் பேச, அதுக்கு முன்னாடி அவர் சுற்றுப்பயணமா போனப்ப திருச்சியில கூட பேச, நாகப்பட்டினத்துல அவர் பேசுவாருன்னு கூட்டத்துல இருக்கிற ஒருத்தருக்கு எப்படி தெரியும்? திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா? இது ஒரு கேள்வி. திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி, இது வந்துட்டு ஸ்டேட்மெண்ட். இதை ரெண்டை தவிர அவர் இந்த மேடைகள்ல என்ன பேசுறாருன்னு சொல்லுங்க.
மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற tvk, இன்னொன்னு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த dmk, இந்த ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான்.
இப்ப நீங்க பேசுறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி நடத்தினாங்க. 30 லட்சத்துக்கு சம்பளம் வாங்குறோம், எல்லாத்தையும் வந்துட்டு நாங்க தான் டாப்புங்கிற அளவுக்கு அவங்க பேசியிருக்கிறாங்க. ஏன் அதை பத்தி நீங்க பேசல? நான் சொல்லட்டா ஏன் செய்யலன்னு? அதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சு. அப்ப ஸ்கிரிப்ட் ரெடி ஆனது அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டாக்க இந்த கல்வி சிறந்த தமிழ்நாட்டை ஸ்கிரிப்டுக்குள்ள கொண்டு வர முடியாது.
வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய சுற்றுப்பயணத்துல இன்னைக்கு நாமக்கல்ல பேசியிருந்தாரு. ஸோ அதில் பேசும்பொழுது ரொம்ப நாளாக நம்ம அதிமுக விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். அதற்கு ஏற்றாற் போல அதிமுக விமர்சிச்சிருக்கிறாரு. அம்மா அம்மான்னு வார்த்தைக்கு வார்த்தை பேசுறீங்க, ஆனா உங்க அம்மா சொன்னதுக்கு எதிர்மாறா நீங்க நடந்துக்கிறீங்க, பாஜகவோட ஒரு பொருந்தா கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு விமர்சிச்சிருக்கிறாரு. திமுகவையும் விமர்சிச்சிருக்கிறாரு. அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்லா நகைச்சுவையாக நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
அதுல ஒன்றும் இது இல்லை. அதிமுகவை நீங்க விமர்சிச்சதா அதை பாக்குறீங்களா? அவர் ஒரு இடத்துலயாவது அதிமுகங்கிற பேரை சொன்னாரா?
ம். வேற எந்த கட்சியை சொல்ல போறாரு அம்மா அம்மான்னு?
பிரச்சனை எங்கன்னா அவர் வந்துட்டு எங்கேயுமே வந்துட்டு ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்குறதே இல்லை அப்படிங்கிறது தான்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க ஏன் பாஜகவோட கூட்டணி வச்சீங்க, எங்க கூட இல்ல நீங்க கூட்டணி வச்சிருக்கணும், அதுதான் கேட்டிருக்காரே தவிர அவர் வந்துட்டு அதிமுகங்கிறது ஒரு தவறான கட்சி, நீங்கள் மக்கள் விரோத செயல்களை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்துட்டு சொல்லவே இல்லை.
ம்.
அவர் சொல்றது என்ன, நீங்க ஏன் பாஜகவோட போய் கூட்டணி வச்சீங்க, அது மட்டும்தான் உங்களோட தப்பு, அது மட்டும்தான் அதிமுகவோட தப்பு, மற்றபடி எல்லாம் அது வந்துட்டு சரியான கட்சி, அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் சரியான தொண்டர்கள், அப்ப திமுக இருக்கிற தொண்டர்கள்லாம் அப்ப அவங்களோட ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேண்டாமா?
ம்.
அப்ப அதிமுகவோட ஓட்டை மட்டும் நீங்க கவர்ந்துக்கிறதுக்காக என்ன வேணா பேசலாங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போறாரு, அவ்வளவுதானே தவிர அது விமர்சனமாக நம்ம பார்க்க முடியாது.
இல்ல, திமுக வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சிருக்காங்க பாஜக கூட. அவர் பாயிண்ட் பை பாயிண்டா பேசுறாரு. ஃபர்ஸ்ட் பாஜக எங்களுக்கு எதிரான கட்சி, அந்த கட்சியோட நாங்க எந்த விதத்திலையும் ஒத்து போகல, நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிறார். நாங்க எதிர்க்கக்கூடிய கட்சி கூட ஒரு கட்சி அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சுக்குது, அது வந்து dmk. நேரடியா டீலிங் வச்சிருக்கிறது வந்து ஏடிஎம்கே. அது ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்கு. இது வந்து அந்த தொண்டர்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு.
இதுதானே நம்ம பல காலமா சொல்லிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி அதுதானே சொல்லுது. நாங்க காங்கிரஸையும் சேர்த்து தானே சொல்றோம். காங்கிரஸ் உங்களுக்கு எந்த விதத்துல சரியான கட்சியா மாறிடுச்சு இப்போ?
ம்.
நாங்க இங்க வந்துட்டு சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த இருபெரும் திராவிட கட்சிகளாக சொல்லக்கூடிய அதிமுக திமுக ரெண்டுமே மக்களுக்கு கேடானது.
ம்.
அதே போல தேசிய கட்சிகள் இங்க சொல்லக்கூடிய பாஜக காங்கிரஸ் இது ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு கேடானது, அவர்கள் இங்க வரவே கூடாது அப்படிங்கிறத சொல்றோம். இதை சொல்லுவதற்குண்டான திராணி இருக்கிறதாங்கிற கேள்வி கேட்கிறோம். காங்கிரஸ் உங்களுக்கு நல்ல கட்சியா மாறிடுச்சா? போன முறை நாகப்பட்டினத்துல போகும்போது பேசுனீங்க, ஈழத்தமிழர்களுக்காக நாமளும் பேச வேண்டும் அல்லவா?
ம்.
அந்த ஈழத்தமிழர்களை கொன்று குவிச்சது யாரு? அதை பத்தி நீங்க ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லையே, ஏன்? அதுல எப்படியெல்லாம் செட்டப் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க எடுத்து பாருங்க. ஈழத்தமிழர்களை பற்றி அவர் வந்துட்டு இது வரைக்கும் எந்த மேடையிலையும் பேசல. மதுரையில பேசல, அதுக்கு முன்னாடி நடந்த இதுல வந்துட்டு பேசல, விக்கிரவாண்டியில பேசல, எந்த கூட்டத்துங்களையும் அவர் பேசல.
ம்.
அதுக்கு முன்னாடி அவர் சுற்றுப்பயணமா போனப்ப திருச்சியில கூட பேசல. நாகப்பட்டினத்துல அவர் பேசுவாருன்னு கூட்டத்துல இருக்கிற ஒருத்தருக்கு எப்படி தெரியும்?
ம்.
கூட்டத்துல நாகப்பட்டினத்தில் தன் தாயை போல இருந்த தலைவரை எழுந்து விட்டார்கள் அல்லவாங்கும் போது தலைவர் படத்தை காட்டணும்னு ஒருத்தனுக்கு எப்படி தெரியும்? இத்தனை முறை நடந்த இந்த சுற்றுப்பயணங்கள்ல இல்ல இந்த மாநாடுகள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல தேசிய தலைவரோட படத்தை நீங்க பாத்திருக்கீங்களா?
ம்.
நாகப்பட்டினத்துல அவர் பேச போறாருங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சு ஜோசியம் சேர்ந்து ஒருத்தர் எப்படி தலைவர் படத்தை தூக்கிட்டு வர்றான்? அப்போ எவ்வளவு தூரம் செட்டப் பண்ணி வச்சுட்டு நீங்க ஒரு நாடக மேடைகள் போல நடிச்சுட்டு போறீங்க. ஒவ்வொரு இடங்களா கூட்டங்களாக போயிட்டு நாடக மேடைகள் போல நீங்க நடிச்சுட்டு போறீங்கன்னாக்க அதை ஒரு கோமாளி கூட்டமாக நாம் பார்த்து விட்டு போக முடியுமே தவிர அதுல இருந்து வேற என்ன கத்துக்க முடியும்?
ம்.
ரியல் அரசியல் நீங்க எப்ப பேசுவீங்க?
அப்ப எந்த மாதிரி வீரியமா பேசியிருக்கணும்னு கேக்குறேன். ஒவ்வொரு வாரமும் பேசுறாரு. நம்ம முன்னாடி வச்ச விமர்சனமும்
சரி, இப்ப நான் இப்ப கேட்கிறேன், திமுக இது கொடுத்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றியதா இல்லையா? இது ஒரு கேள்வி, சரிங்களா?
அதான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
நான் சொல்றேன் கேள்வி. திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா? இது ஒரு கேள்வி. திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி, இது வந்துட்டு ஸ்டேட்மெண்ட். இதை ரெண்டை தவிர அவர் இந்த மேடைகள்ல என்ன பேசுறாருன்னு சொல்லுங்க.
இல்ல.
நடப்பு அரசியல்ல என்னென்னமோ நடக்குது இல்ல, மக்கள் எவ்வளவோ போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்கல்ல, இந்த போராட்டங்கள் எதற்காக முன்னெடுக்கிறாங்க?
ம்.
அது சரியா தப்பா? அதை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா? இல்ல வந்துட்டு ஒரு ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டங்கள் எடுத்து இந்த திட்டத்தினுடைய நன்மை கேடுகள் என்ன, அதை வந்துட்டு நம்ம எதிர்க்கிறோமா ஆதரிக்கிறோமா? அதை ஆதரிக்கிறோம்னா ஏன் ஆதரிக்கிறோம், எதிர்க்கிறோம்னா ஏன் ஆதரிக்கிறோம்? இதெல்லாம் தான் அரசியல் பேசுறதுன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்ப இது எதையுமே பேசாம திமுக வாக்குறுதி நிறைவேற்றலைங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது.
ம். இல்ல, அந்த அந்த போராட்டங்களும் வாக்குறுதி தொடர்பான போராட்டங்களும் அதுல இருக்குல்ல.
வாக்குறுதி தொடர்பாக மக்கள் எத்தனை பேர் போராட்டங்கள் நடத்திருக்காங்கிறத நீங்க பாருங்க.
இப்போ ஒரு மீனவர் போராட்டம் நிறைய அப்படி நடக்கும், விவசாயிகள் போராட்டமும் அப்படி நடக்கும், அதையும் அட்ரஸ் பண்றாரு.
நான் சொல்றேன், வர்றேன். அப்போ வாக்குறுதிகள் தொடர்பாக நடக்கக்கூடிய போராட்டங்கள்னு இருக்குல்ல, எங்களுக்கு வேலையை உறுதிப்படுத்தி கொடுப்போம்னு சொன்னதா இருக்கட்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னதா இருக்கட்டும், இதெல்லாம் வாக்குறுதிகள் அவங்க கொடுத்துறது நிறைவேற்றாம இருக்கிறாங்க. கச்சத்தீவு மீட்போம்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு காவிரி உரிமையை பெற்றுக் கொடுப்போம், இதெல்லாம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து திமுக வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கு. கச்சத்தீவு மீட்போங்கிறது அவங்களோட 87 அந்த காலகட்டத்திலேருந்து அவங்க வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க வாக்குறுதிகளாக. அப்போ அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றாம தான் இருக்கிறாங்க. அது மக்களுக்கு நல்லா தெரியும். பிரச்சனை எங்கன்னாக்க, இன்னைக்கு நடப்பு அரசியலில் மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறத நீங்க அட்ரஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாகவே இருக்குது. நீங்க ஒரு புதிய தலைவராக வர்றீங்க, உங்களை நோக்கி கூட்டம் வருது, அது யாருமே மறுக்கல.
ம்.
உங்களை நோக்கி பல்லாயிரக்கணக்கான பேர் வந்துட்டு வந்து பாக்குறதுக்கு வர்றாங்க அப்படிங்கும்போது அவர்களை அரசியல் மயப்படுத்தணும். அரசியல் மயப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு திட்டங்களாக எடுத்து வச்சு இந்த திட்டத்தில் நன்மை தீமை என்ன, இதை எதற்காக நம்ம ஆதரிக்கிறோம் அல்லது எதிர்க்கிறோம், அப்ப எதிர்க்கிறோம் அப்படின்னாக்கா என்ன பிரச்சனை இருக்கு, எதனால அதை எதிர்க்கிறோம். இப்ப நீட்டை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா ஏன் எதிர்க்கிறீங்கிறத நீங்க பேசணும். அப்ப பேசினாதான் மக்களுக்கு புரியும். நீங்க மக்களை அரசியல் மயப்படுத்துறதுங்கிறது நான் ஒரு
இல்ல, அது போதுமான அளவு தமிழ்நாடு முழுக்க நீட்டுக்கு எதிராக பேசியாச்சு, மக்களுக்கும் தெரியும்ல.
உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன் ஒரு திட்டத்தை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி எதிர்க்கிறோம்னா ஏன் எதிர்க்கிறோம், நீட்டை எதிர்க்கிறோம்னா ஏன் எதிர்க்கிறோம், சாகர்மாலாவை எதிர்க்கிறோம்னா ஏன் எதிர்க்கிறோம், ஒவ்வொரு திட்டங்களையும் நீங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்களை ஏன் எதிர்க்கிறோங்கிறத நீங்க சொல்லணும். அப்பதான் மக்களுக்கு அரசியல் புரியும். அப்ப இந்த காரணத்துக்காக சொல்றாருப்பா, அதுக்கு சரியா தானே இருக்கு அப்படிங்கிறது போல மக்களை அரசியல் மயப்படுத்தணும்னா அதுதான். இல்லைன்னாக்க திமுகவுக்கு எதிராக இந்த மக்களை உங்களால் திருப்பவே முடியாது.
இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் படுத்துறாருன்னு தான் நம்ம பார்க்க முடியும். அவரும் வந்து ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் பதிலடி வைக்கிற மாதிரி அவரே சொல்றாரு. என்னன்னா, முதல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் நாங்கள் வெளியே வருவாரான்னு கேட்டாங்க, வந்தோம், மாநாடு போட்டோம். இப்போ வாரம் வாரம் மக்களை ஒவ்வொரு ஊர் ஊரா போய் சந்திக்கிறோம். சந்திக்கும் பொழுது நீங்க சொல்ற மாதிரி ரசிகர்களாவே அவங்க வந்து பார்க்க வரலாம், ரசிகர்களாவே நம்ம தொண்டர்களா மாறிடுவோம், ஓட்டு போட்டுருவோம் தளபதிக்கு, அவர் என்ன பேசினாலும் பரவாயில்லைங்கிற மனநிலையில வரலாம். அங்க வச்சு அவர் நான் ஏன் ஸ்டாலினை விமர்சிக்கிறேன் அப்படின்னு ஒண்ணு சொல்றாருல, இல்ல அது சொல்றாருங்கிற.
அதை தான் நான் சொல்லணுங்கிறேன், சொல்ல மாட்டாரேங்கிறதான் கேள்வி.
இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல பேசும்பொழுது நாகப்பட்டினத்துல இந்தந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் வரல, இதெல்லாம் சரிவர செய்யலைன்னு சொல்றாரு.
ம் ம்
உடனே அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துடைய எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அவர் ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு, இந்தந்த தகவல்கள்லாம் தப்பா இருக்கு அப்படின்னு.
ம் ம்
இப்போ மறுபடியும் தவெக தரப்புல இருந்து இன்னொரு ரிப்ளை கொடுக்குறாங்க. இது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசமாகவும் மக்கள் பார்க்கும் பொழுது இது இந்த திட்டம்லாம் இருக்கு, இது இப்படி நடக்கலைங்கிறது ஒரு பேசு பொருளா, இதுதானே தொண்டர்கள் அரசியல் படுத்துறது, அது பண்ணிட்டு தானே இருக்கிறாருங்கிற.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ திமுக சமீபத்துல செஞ்ச ஒரு விஷயம்னா என்னென்ன சொல்லுவீங்க?
கட்சியாகவா இல்ல அரசாங்க
ஆட்சியாக கட்சியாக என்ன செஞ்சாங்க நீங்க சொல்லுவீங்க?
இல்ல? இப்போ சமீபத்துல கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி நடத்தும்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி நடத்தினாங்க இல்லையா? இப்ப நீங்க பேசுறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தமிழக வந்துட்டு கல்வியில் மிகச்சிறந்த மாநிலமா மாறிவிட்டது, எல்லாரும் வந்துட்டு உலகத்துல சிறந்தவர்களா இருக்கும், 30 லட்சத்துக்கு சம்பளம் வாங்குறோம், எல்லாத்தையும் வந்துட்டு நாங்க தான் டாப்புங்கிற அளவுக்கு அவங்க பேசியிருக்கிறாங்க. ஏன் அதை பத்தி நீங்க பேசல? ஏன் அதை பத்தி நீங்க பேசல? திமுக தானே விமர்சிக்கணும், திமுக மக்கள் மத்தியில போட்டு உடைக்கணும்ல.
ம்
அப்ப அதை அவங்க தவறான ஒரு விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னா அதை எடுத்து வைக்கிறதுக்கு ஏன் நீங்க செய்யலைங்கிற நான் சொல்லட்டா ஏன் செய்யலைன்னு?
கண்டிப்பா. இல்ல
அதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சு. அப்ப ஸ்கிரிப்ட் ரெடி ஆனது அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டாக்க இந்த கல்வி சிறந்த தமிழ்நாட்டை ஸ்கிரிப்டுக்குள்ள கொண்டு வர முடியாது.
இல்ல இப்படி நான் நினைக்கிறேன், ஒருவேளை மாணவர்கள் படிப்பு அதுல எதுக்கு நம்ம விமர்சிக்கணும், அதுல பண்றவங்க பண்ணிட்டோம், பலனடைந்த மாணவர்கள் வந்து பேசுறாங்க, அவங்க தாய் தந்தையருடைய அவங்க பட்ட கஷ்டத்தை பத்தி பேசுறாங்க, அது ஒரு
இப்ப நீங்க சரி, அப்ப நீங்க அப்ப நான் சொல்றேன், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்கல்ல, அதை நாங்க பாராட்டுறோம். அப்படியாக ஒரு விஷயம் வந்துட்டு செய்ய வேண்டிய விஷயம் தான், சொல்லணுமா இல்லையா?
இல்ல அப்பவும் உடனே சரி அவங்க சொல்றது நீங்க பாராட்டுறதுக்கு நீங்க எதுக்குன்னு கேள்வி வந்துரும்ல.
நிச்சயமாக சொல்லணும், நிச்சயமாக சொல்லணும். ஏன்னா ஒரு விஷயம் இப்ப நடக்குது அப்படின்னா நடப்பு அரசியலை பேசுவதுங்கிறது அதுதான். அலையாத்தி காடுகளுக்கு நாங்க மாநாடு போடுவோம்னு சொல்றாங்க. ஏன் மாநாடு போட்டீங்கன்னு கேள்வி யாராவது கேட்டீங்களா? அலையாத்தி காடுகளுக்கு மாநாடுங்க. நாங்க மரங்களின் மாநாடுன்னு போட்டப்ப என்னெல்லாம் பேசுனீங்க? உங்க மேடையில ஏறி நின்றுட்டு என்னெல்லாம் பேசுனாங்க? மரம் கயன்றுச்சு, மருத்துவரை பார்க்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்ப அதே மறையை வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்களும் கழண்டுருச்சுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல நாங்க மற்ற மக்கள் பிரச்சனையும் பேசுறோம், கூடவே மலைகளுக்கும் பேசுறோம். ஆனா சீமான் அவர்கள் மலை, மாடு, ஆடு இதுக்காக மட்டுமே பேசுறாருங்கிறாங்க.
மற்ற மக்கள் பிரச்சனைகளை சீமான் பேசலையா?
அப்ப உங்களுடைய கண்கள், காதுகள், வாய்கள் எல்லாத்தையும் பொத்திக்கொண்டு எதுக்குள்ள தூங்கிட்டு இருக்கீங்க? எந்த பாறாங்கலுக்கு அடியில நீங்க படுத்திருக்கீங்கன்னு கேள்வி கேட்பேன் நான்.
சரி, நாங்க தான் முன்னோடியா இருக்கிறோம் அப்படின்னு நீங்க அதை சந்தோஷமானதா எடுத்துக்கலாம்ல.
நாங்க பேசும் அரசியலை நீங்க பேசுறீங்க. நாங்க அலையாத்தி காடுகளை பத்தி அவங்க பேசுனது தவறுன்னு சொல்றோமா?
ஓகே. ம்.
நாங்கள் பேசும்போது ஏன் தவறுன்னு கேட்கறீங்கிற கேள்வியை தான் எழுப்புறோம்.
சரி, ஓகே.
அப்ப நாங்கள் முட்டாள்கள்னாக்கா நீங்க யாருங்கிற கேள்வி வந்துருது இல்ல?
ம்.
மலைகளை பத்தி நாங்கள் பேசும்போது நாங்கள் முட்டாள்கள்னு சொன்னீங்கன்னாக்கா மழை இல்லாமல் நீ எப்படி வாழ்வேங்கிற கேள்வி எழுப்புறோம். அப்ப இதையெல்லாம் தான் நீங்க அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டம் வந்துட்டு பேசும்.
இந்த மக்கள் சந்திப்பு, இந்த பேச்சுக்களா இருக்கட்டும், தொண்டர்களோட இன்டராக்ட் பண்றது, அந்த ஊர்ல போய் அந்த ஊருக்கு என்ன பிரச்சனைன்னு பேசுறாருல. இப்ப நாமக்கல்ல பேசும்பொழுது இங்க முட்டை உற்பத்தி அதிகமா இருக்கு, இதுக்காக வந்து ஒரு முட்டைகள்லாம் வைக்கிற அளவுக்கு ஒரு இடம், ஒரு குடோன் மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மக்கள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு. நாகப்பட்டினத்துல பேசும்போது அந்த நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ பதில் கொடுக்குற அளவுக்கு பேசிடுறாரு விஜய். இதெல்லாம் கூட நான் அக்செப்டே பண்ணிக்க மாட்டேன், எனக்கு எல்லாம் சிரிப்பு தான் வருதுங்கும் பொழுது வந்து அது எப்படி?
மேம்போக்கான அரசியல் பேசிட்டு போலாங்க, அதுல யாரும் பிரச்சனையே இல்லை. அது எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு சொல்றேன். அவ்வளவுதான் உங்களுக்கு உண்டான நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது அதுதான்.
ம்.
ஒரு ஆழமான அரசியலை பேசும்போது மக்கள் மத்தியில அது ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தும். இல்லைன்னா கிளிக் பைட் மாதிரி நீங்க வந்துட்டு வைக்கும்பொழுது, தம்ப்நெயில் வைக்கும்போது அது பெருசா தெரியுது இல்ல, அப்படி நீங்க வைக்கும்பொழுது நேரடியாக மக்களை உள்ள வந்து விஜய்பா அப்படின்னு பார்த்துட்டு போறதுக்கு இருக்குமே தவிர அது வந்துட்டு உங்களுக்கு வாக்காக மாறுவதற்கோ அல்லது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டு திமுகவுக்கு எதிராக திரும்புவதற்கோ இருக்காது.
ம். ம்.
ஏன் நாம திரும்ப திரும்ப சொல்றது என்ன, இங்க திமுகங்கிறது ஒரு கொடுங்கோலான ஆட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மக்களை நம்ம விடுவிக்கணும். திராவிடம் என்ற போலி சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
அதிலிருந்து மக்களை விடுவிக்கணும் அப்படின்னா அந்த அரசியலை நீங்க பேசணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அரசியலை பேசுவதற்கு உண்டான திராணி இல்லாமல் நீங்க வந்துட்டு நடிச்சுட்டு போவீங்க அப்படின்னாக்கா அது ஒரு டெம்ப்ளேட்டா வச்சுட்டு போவீங்க.
ம். அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்கள் எதிர்க்கலனாலும் எனக்கு எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொல்றது அது
இந்த அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிச்சாலும் சரி, தெரியாம வாக்களிச்சாலும் சரி, அது வந்து விஜய்க்கு தான் போக போகுது. இந்த ஜனநாயகத்துல அரசியல் தெரிஞ்சவங்களுக்கும் ஒரே வாக்கு தான், உங்களுக்கு ஒரே
வராதுங்கிற நான் பிரச்சனை அதுதான், வராது. ஏன்னா மக்கள் இன்னைக்கு
இல்ல. அவங்க கண்மூடித்தனமா விஜய் யார சொல்றாரோ அவரை எதிர்க்க ரெடியா இருக்காங்கல்ல, கண்மூடித்தனமா.
கண்மூடித்தனமா போடுவாங்க. கண்மூடித்தனம் நான் சொல்றேன் இல்லைங்கிறேன், வராதுங்க, வராது, வராது.
அப்ப அவருடைய டார்கெட் ரீச் தானே. எனக்கு டிஎம்கேக்கு எதிராக எனக்கு வாக்களிக்கணும், எனக்கு போடுங்கன்னு கேட்கிறாரு.
அது எங்க இருந்து வரும்? ரசிகர்கள் ஓட்டு வரும். அதை தாண்டி மக்கள், பொதுமக்கள்லாம் போட தேவையில்லையா உங்களுக்கு? பொதுமக்கள் உங்களுக்கு வாக்களிக்க தேவையில்லையா?
ரசிகர்களே பெரிய அளவுல இருக்கிறாங்க சார்,
எவ்வளவு பேர் இருக்காங்க நீங்க சொல்லுங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க?
பல லட்சக்கணக்கில் இருப்பாங்களே சார் தமிழ்நாடு முழுக்க.
1 கோடி பேரு, 2 கோடி பேரு, 6 கோடி பேர் ரசிகர்களா? உங்களுடைய ரசிகர்களே உங்களுக்கு இன்னைக்கு வாக்களிச்சால் கூட நாளைக்கு நீங்க தோத்துட்டீங்கன்னு தெரிஞ்சா விட்டுட்டு போயிடுவான்.
ம்.
காரணம் என்ன? அதுதான் அரசியல் மயப்படுத்தப்படாததுக்கும் வெறும் அட்ராக்டிவா வர்றதுக்கு உண்டான வித்தியாசங்கிறது அதுதான். நாளைக்கு ஆடா விஜயே ஜெயிக்க மாட்டாரு அப்புறம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி திருப்பி போயிடுவான். உங்களை நோக்கி அவர்கள் வரணும்னா நீங்க சரியான அரசியல் புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தணும். ஆமா, இவர் பேசுறது சரிதான், இவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து சரிதான், இவர் சொல்லக்கூடிய தீர்வுகள் சரிதான். இப்ப அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கு, தீர்வுகள் சொல்லணும்னா நாங்க என்னங்க புதுசா சொல்றது? மார்ஸ்ல கொண்டு போய் IT company கட்டுறதா, அதுதான் எங்களுடைய தீர்வா? நாங்க அப்படியே சொல்ல முடியும்?
ம்.
நாங்க இருக்கிறது தான் சொல்லுவோம் அப்படின்ட்டு போறீங்க. அப்போ உங்களுக்கு தீர்வு இல்லை அப்படிங்கறது தெரிஞ்சிச்சுன்னா பொதுமக்கள் எப்படி வாக்களிப்பாங்க?
இன்னைக்கு ஒரு தவெக தொண்டர் நாமக்கல்ல வச்சு சீமான் அவர்களை விமர்சிச்சு பேசுறாரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் வந்து சீமான் அவர்கள் எங்க அண்ணனை தம்பி தம்பி தம்பின்னு சொன்னாரு. அவர் வந்து மைக்கு சின்னம் வாங்கின உடனே எங்க தலைவருடைய ஒரு பாட்டு வந்துச்சு, தம்பி எனக்கு தான் வாக்களிக்க சொல்றான்னு சொன்னாரு. இவ்வளோ சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்க்கிறாரு. அப்ப அன்னைக்கெல்லாம் வந்து எங்க அண்ணனோட சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுச்சு இல்லையா? பல பேர் இல்ல, அவர் சொல்றதை நம்ம முழுசா ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறது வேற.
ஒரு விஷயம். ம் ம் ம்
பல பேர் எங்க விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தான், சரி ஓகே நம்ம தலைவர் வந்து மைக் மூலமா சிம்பாலிக்கா உண்மையிலே சொல்றாருன்னு சீமானவர்களும் அவருடைய கட்சிக்காரர்களும் சொல்வதை நம்பி நாங்கெல்லாம் வாக்களிச்சோம்.
ம் <laughs> ம் ம் ம்
இன்னைக்கு அந்த ஓட்டெல்லாம் மறுபடியும் நாங்க தளபதிக்கு தான் போட போறோம்.
சரி, அப்படியே வச்சுப்போம். சரியா? இப்போ வந்துட்டு வாக்கு வந்துட்டு அவங்க மைக்கு சின்னத்தை பார்த்து அவங்க வாக்களிச்சுட்டாங்கிறத வச்சுன்னா நாங்கள் சொன்னது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் ம்
காரணம் என்ன, அந்த சமயத்தில் விஜய் அவர்கள் வந்துட்டு அண்ணனோடு நெருக்கமாக இருந்தால் கொள்கையை வந்துட்டு அவர் எல்லாம் சொல்லலை.
ம் நெருக்கமாக இருந்தாருன்னா பேச்சுவார்த்தையில இருந்தார், அப்பப்ப பேசிட்டு தான் இருந்தார்.
கொள்கை என்ன, நம்ம திராவிடத்தை தூக்கி பிடிக்கும் பேச்சுவார்த்தையில இருந்தால் நெருக்கமாக இருந்தால் எல்லாமே இருந்தார்.
ஓகே, அரசியலுக்கு வரப்போறேன் அந்த டைம்ல.
வரப்போறேன் அப்படிங்கிற காலகட்டத்தில் அப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரியும், அந்த பாடல் வெளியாகும் பொழுது அந்த சமயத்தில் மைக்கு வந்துட்டு சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அது எவ்வளவு மறுப்புகளுக்கு பிறகு மைக்கு சின்னமாக அறிவிக்கப்பட்டிருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய நபர் இந்த மைக்கை தெரியாம போட்டுட்டாருன்னு சொன்னீங்கன்னா அது நம்புறதுக்கு இல்லை, இல்லையா? இந்த மைக்கு, ஏன்னா மைக்கிலேயே பல வகைகள் இருக்கு. அப்ப இந்த கொடுக்கப்பட்ட சின்னத்தை அவர் வந்துட்டு போடுறாரு அப்படின்னு சொன்னாக்க, அது தெரியாம போட்டுட்டாருன்னு சொன்னாக்க அது வந்து நம்புறதுக்கு இல்லை.
ம் ம்
அப்ப அவர் ஆதரவை வந்துட்டு மறைமுகமாக காட்டுறதுக்காக தான் அவர் போட்டார். இப்ப இதை வச்சுக்கும், அவர் காமிச்சாரு, ஆதரவு கொடுத்தாரு.
ம் ம்
இப்ப இவங்க சொல்றதெல்லாம் என்னன்னாக்க, நாம் தமிழ் கட்சிக்கு விழுந்த வாக்குகள்லாம் எங்களோட வாக்குகள் தான் சொல்றாங்க இல்லையா? இந்த மைக்கு சின்னத்தை இவர் போடுறதுக்கு முன்னாடியோ, அரசியல் வந்துட்டு இவர் வர்றதுக்கு முன்னாடியோ, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்த வாக்குகள்ங்கிறது எவ்வளோ? கிட்டத்தட்ட 7%. இப்ப இவர் சொன்னதுக்கு பிறகு வந்தது எவ்வளோ?
8.
8.2%. அப்ப இந்த 1.5% தான் உங்களுடைய வாக்குங்கிறது நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா? இந்த 1.5% எங்களுடைய கருத்துக்களுக்கு தாண்டி, எங்களுடைய வேட்பாளர்களுடைய உழைப்பை தாண்டி, இது எல்லாத்துலயும் அதுல ஒரு 0.5% வந்துட்டு நாங்க எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்க.
ம்
மீதி இருக்கக்கூடிய இந்த 0.5% தான் உங்களுடைய வாக்கு.
இல்ல அதுதான் மொத்தமானு இல்ல, கட்சி ஆரம்பிச்சு வரும்போது மொத்தமா போடுறது வேற, இல்ல இப்ப இந்த டைம் போடுவோன்னு போடுறது வேற இல்ல.
இல்ல நான் கேட்கிறேன், இல்ல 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 நான் அப்படி இல்ல, நான் சொல்றது அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நாம் தமிழ் கட்சிக்கு எங்கள் வாக்குனால்தான் அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, வாயை பத்திட்டு இருக்கணும். அப்ப சொல்றீங்கன்னா நீங்க உங்க மொத்த வாக்கையும் நீங்க போட்டுதான் எங்களை வளர்க்க வச்சீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வாக்கு சதவீதம் 1% தாங்க, அதை ஏற்றுக்கொண்டு நீங்க சொல்லுங்க. கமலஹாசன் உணர்ந்துட்டார், உணர்ந்தவர் சொல்றாருல, ரசிகரெல்லாம் ஓட்டு போட மாட்டான், கூட்டம் கூடும் கூட்டம் எல்லாம் ஓட்டு போட முடியாது, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொன்னார்ல.
ம் அவருக்கும் ரசிகர்கள் இருந்தாங்க. பட் இவ்வளோ ஆக்டிவா அதிகப்படியான யங்ஸ்டர்ஸ் இருக்கிறது வந்து விஜய்
நீங்க கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு ரோட் ஷோ நடத்தும் போது பாக்கலையா?
இல்ல நான் பார்த்தேன், கூட்டம் இருந்தது.
எவ்வளவு தூரம் கூட்டம் வந்ததுங்கிறத பாத்தீங்களா? இதே அளவுக்கு கூட்டம் அவருக்கு வரலையா? வந்தது இல்ல, கூட்டம் வந்தது இல்ல. அது யங்ஸ்டரா இருக்கிறாங்க, 30 வயதுக்கு மேற்பட்டவர்களா இருக்காங்க, என்ன வேணா இருக்காங்க.
ம் இல்ல பட் கூட இருந்து இறங்கி வேலை செய்யற அளவுக்கு களத்துல இருக்கக்கூடிய நபர்களா யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருந்தா தானே நம்ம நிறைய பண்ண முடியும்.
இன்னும் சொல்ல போனா கமலஹாசனுக்கு வந்த கூட்டங்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டமா இருந்துச்சு. ஏறி குதிக்கல, எல்லாத்தையும் உடைக்கல, மக்கள் மத்தியில கெட்ட பேர் எடுக்கல. படித்தவர்கள் பல பேர் போனாங்க, IAS officers எத்தனை பேர் போய் சேர்ந்தாங்க, மேல்தட்டு மக்கள் எல்லாரும் அவர் பக்கம் போனாங்க, எல்லாரும் போனாங்க.
ஆமா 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 அப்படிதான் இருந்தது. சிட்டிஸ்ல எல்லாம் நிறைய ஓட்டு வந்துச்சு.
என்னாச்சு அடுத்த எலெக்ஷன்ல என்னாச்சு? அதான் கேள்வி.
அப்போ உங்களுடைய கோர் ஓட்டுங்கிறது எப்ப பிரதிபலிக்குங்கிறது உங்களுடைய தோல்வியில தான் தெரியும். தோற்ற பிறகுதான் அடுத்த எலெக்ஷன்ல தான் தெரியும் உங்களோட கோர் ஓட்டு என்னங்கிறது. நீங்க பாப்பீங்க, அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ அவங்க வந்து இந்த உதாரணமா காட்டும் பொழுது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் உதாரணமா காட்டுறாங்க. 1967 77 அப்படிங்கிறத காட்டுறாங்க. அதை விமர்சிக்கும் போது சீமான் அவர்கள் வந்து நீ தூக்கிட்டு வர ரெண்டு பேரும் ரெண்டு சனியன்கள் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய விமர்சனமா இருக்குது. இன்னைக்கு அதே மாதிரி களத்துல இருந்த தவெக தொண்டர்கள் விஜய் அவர்கள் வரும் பொழுது பேசும் பொழுது அவருக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் சொல்லும்போது, நாங்க மதிக்கக்கூடிய எங்க கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து நாங்க ஒருத்தங்க முன்னோடியா எடுத்துட்டு வரோம், அவங்கள வந்து தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாரு சனின்னு சொல்றாரு. ஏன் இதே சீமான் அவர்கள் அண்ணா அவர்களை பற்றி பெருமையாக பேசினது இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் படம் பொறித்த பதாகையை வைத்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் வந்து பாராட்டு கூட்டம் நடத்தலையா அப்படின்னு கேட்கிறாங்க.
நடத்தி இருக்கிறோங்க, யாரும் இல்லைன்னு சொன்னா. இப்ப நம்ம வந்துட்டு மறுத்து பேசுறோம்னு நீங்க சொல்லலாம், நடத்தி இருக்கிறோம்.
இல்ல அப்போ மறுத்து பேச நடத்துனதுக்கு அப்புறம் அந்த காலகட்டம் மாறும் பொழுது நம்ம வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து கன்ஸ்ட்ரக்டிவா இல்லாம இந்த மாதிரியான தரம் தாழ்ந்த வார்த்தைகள் பயன்படுத்தும் போது பிரச்சனை.
எந்த காலகட்டத்துலங்கிறது தான். இது தரம் தாழ்ந்ததுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் என்ன சொல்றாருனாக்க, நீங்க வந்துட்டு ஒரு உப்புமா மாதிரி கிண்டி கொண்டு வர்றீங்கிறார். இங்க இருந்து இட்லி எடுத்துக்கிறீங்க, அங்க இருந்து தோசை எடுத்துக்கிறீங்க, உப்புமா மாதிரி கிண்டி வர்றீங்கிறார். இவர் எடுத்துக்கிறீங்க, அவர் எடுத்துக்கிறீங்க, நடுவுல நீங்க வர்றீங்கிறார். அதன் பிறகு நீங்க சனியன்னு சொல்றது இவர்களை நேரடியாக சொல்லல. இங்க இருந்து ஒரு சனியனை தூக்கிறீங்க, அங்க இருந்து ஒரு சனியை தூக்கிறீங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை வர்றீங்கும் போது அவர் அண்ணாங்கிற பேரையோ இது வந்துட்டு சொல்லல. அவர் சனிக்கிழமை அப்படிங்கிறதே தான் விமர்சிக்கிறாரே தவிர வந்துட்டு நேரடியாக அண்ணாவை சனியன்னு சொன்னாரு, இவரை எம்ஜிஆர் சனியன்னு சொன்னார்.
இல்ல அப்ப ரெண்டு சனியன்களும் போது நம்ம வேற யாரை புரிஞ்சுப்போங்கிறீங்களா?
அதான் அவர் இல்ல, நீங்க புரிஞ்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனா அவர் சொல்லும்பொழுது அண்ணா சனியன், எம்ஜிஆர் சனியன் சொல்றாரு. எங்களுக்கு எல்லார் மீதும் விமர்சனங்கள்ங்கிறது இருக்கு, அதே சமயத்தில் பாராட்டுக்கள்ங்கிறது இருக்கு. நீங்க சொல்லும்போது இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன். நீங்க வந்துட்டு ஐயா விஜயகாந்த் அவர்களை முன்னாடி விமர்சிச்சாரு, இன்னைக்கு வந்து பாராட்டுறாரு அப்படிங்கிறதுங்க நான் சேர்த்தே சொல்றேன் நான். ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் செய்யக்கூடிய நற்செயல்களும் இருக்கிறது, அதே போல அவர்கள் செய்யக்கூடிய தீய செயல்களும் இருக்கிறது. நற்செயல்களை பாராட்டுறோங்கிற ஒரே காரணத்தினால அவங்க செய்த எல்லா கொடுமைகளும் நம்ம ஏத்துக்கிறோங்கிறது அர்த்தம் கிடையாது. இங்கே தனியார் மயமாக இங்கே பள்ளி கல்விகளை கொண்டு போய் சேர்த்ததுல இருந்து கல்லூரிகளை திறந்து விட்டதுல இருந்து எல்லாத்தையும் யார் செஞ்சது? ஐயா எம்ஜிஆருக்கு தெரியாம அதெல்லாம் நடந்துருச்சா? இங்க இருக்கக்கூடிய முல்லை பெரியாருடைய அணையினுடைய மொத்த இதையும் வந்துட்டு கேரளாவுக்கு கொடுத்தது யார்? உரிமைகளை. அந்த உரிமையினால தானே இப்ப நம்ம அடிச்சுக்கிட்டு சாவுறோம். அந்த உரிமைகளை தூக்கி கொடுத்தது யார்? அப்போ ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் இங்க உண்டான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் அவர் விட்டு கொடுத்தது பல ஆயிரம் இருக்கு. நமக்கு வந்துட்டு டிஎன்டின்னு சொல்லுவாங்க, ஒரு சமூக மக்களுக்கு வந்துட்டு ட்ரைபல் கம்யூனிட்டிக்கு உண்டான இது இருக்குது. அதை டிஎன்டின்னு சொல்லி மாத்துனது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப இதை எல்லாத்தையும் செய்தது யாருனாக்கா ஐயா எம்ஜிஆர் அவர்கள். நீங்க இதெல்லாம் தூக்கிட்டு வந்து பாராட்டணும்னு சொன்னாக்கா எப்படி பாராட்ட முடியும்? அப்ப மக்களுக்கு கேடாக நீங்க ஒரு விஷயத்தை செய்திருப்பீர்கள், ஆனா அதை விமர்சிக்கத்தான் செய்வோம். சரி, நான் அப்படியே கேட்கிறேன், விஜய் அவர்கள் அங்கிள்னு சொன்னாரு, அது வார்த்தை பிரயோகமா இல்லையா?
எல்லா விஷயமும் சார் அங்கிளும் சனியனும் ஒன்னா சார்?
எல்லாம் ஒண்ணுதான். நீங்க ஒரு முதலமைச்சருங்கிற ஒரு பதவிக்கு உண்டான மரியாதையை கொடுக்காம நீங்க பேசுறீங்கன்னா அதுவும் அதே தான்.
இல்ல அவரு அங்கிள்ங்கிறது மரியாதை தானே சார், என்ன சார் இது?
பிரச்சனை அதுதான். அங்கிள் நான் வந்துட்டு இப்ப விஜய் வந்துட்டு என்ன சொன்னார்னா, நான் தாய் மாமா போல இருப்பேன் அப்படின்னாரு.
இல்ல சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்துருக்கிறாரு.
இல்ல இல்ல அப்படி இல்லை. அவர் சொல்லும் பொழுது நான் இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் நான் தாய் மாமா போல இருக்கேன்.
ம்.
நாளையில இருந்து நான் மாமா விஜய்னு கூப்பிடலாமா?
இல்ல அப்ப அவர் பேசுனது தப்புன்னா அதை நம்மளும் பண்ணக்கூடாது இல்ல?
அதை தான் சொல்றேன். அப்ப அது தப்புங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல?
இல்ல நான் ஒத்துக்கிறேன்னே வச்சுக்கோங்க.
அவ்வளவுதானே சொல்றேன்.
விஜய் அவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு நரேட்டிவ் செட் பண்ண விரும்புறாரு, dmk vs tvk. அது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு ஒவ்வொரு கூட்டத்திலையும். இன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு வந்து தொண்டர்களே சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க, ஒன்னு யாரு இன்னொன்னு யாரு அப்படின்லாம் கேட்கிறாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியும் அப்படிதான் இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம் தான், திமுகவை எதிர்த்து தான் களமாடிட்டு இருப்பாங்க. விஜய் சரியான பாதையில போறாரு. நாம் தமிழர் வந்து ntk vs tvkங்கிற இடத்துக்கு மூவ் வராங்களா?
இல்ல,
விஜய் எப்படி நம்மளை கண்டுக்கவே மாட்டாரோ அதே மாதிரி நம்மளும் விஜய் வந்து கண்டுக்காம விட்டுட்டு, நீ ஒரு தேர்ட் பிளேயர், நீ வந்திருக்க என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு எதிரி dmk தான், அந்த ஃப்ளோல போறது தானே என்டிகேக்கும் ப்ராஃபிட்டா இருக்கும்.
அதை தான் நாங்கள் பண்ணுவோம், நிச்சயமாக பண்ணுவோம். எப்போ களம் நெருங்கும் பொழுது அதுதான் பண்ணுவோம். இப்ப களம் நெருங்கலை, இப்ப வந்துட்டு விளையாடி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த விளையாட்டின் மூலமாக நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னாக்க, மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்கு. நாங்கள் புதிய சக்திகள்னு சொல்லிட்டு வரக்கூடிய நபர்கள் சரியான பாதையில் போனாக்க,
இப்போ பார்வை அந்த பக்கம் போயிடக்கூடாது, அவங்கள சூஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக
நீங்க சரியான பாதையில் போனால் எங்களை விட அவர்கள் நல்ல அரசியலை அவர்கள் செய்வார்களே ஆனால் அவர்களை நிச்சயமாக பாராட்டும், நிச்சயமாக பாராட்டும்.
நீங்க போங்க.
ஐயா கமலஹாசன் வந்தார். கமலஹாசன் வந்தபோது அண்ணன் வந்துட்டு பாராட்டி வரவேற்றார். எப்படி விஜய் அவர்களை வரவேற்றாரோ அதே போல வரவேற்றார். அவர் வந்துட்டு தனியாக கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவர் என்ன பாதையை தேர்ந்தெடுத்தார் நீங்க பாருங்க. அதிமுகவும் தவறு, திமுகவும் தவறு, பாஜகவும் தவறு, காங்கிரசும் தவறுங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தார்.
ம்
நாங்கள் இங்க வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு கொள்கை முன் வச்சார். அது தவறான கொள்கைங்கிறத நம்ம அப்பயே போட்டு உடைச்சோம். நீ வந்துட்டு அடிக்கிறவன் பக்கம் நிக்கணும், இல்ல அடி வாங்குறவன் பக்கம் நிக்கிறோம், நீ மையத்தில் நிப்பன்னு சொன்னாக்கா என்னங்கிறத நம்ம அப்பவே கேட்டோம்.
ம்
ஆனா அவர் மையம்ங்கிற ஒரு கொள்கையை அட்லீஸ்ட் வச்சார் இல்லையா? நாங்க வந்துட்டு மையத்தில் நின்று பார்ப்போங்கிற ஒரு கொள்கையை அட்லீஸ்ட் வச்சார், முன்னா வச்சார். அப்போ ஒரு கொள்கையை வைக்கிறாரு, இவர்கள் எல்லோரும் தவறு, நாங்கள் மாற்றி வைப்போம் அப்படிங்கிறாரு. ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாரு, சொன்னபடி செஞ்சார். நீங்க பேசும்போது முதல் முதல்ல வந்துட்டு அவர் வந்துட்டு மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிறார். அதாவது இந்த தொகுதி வாரியாக மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும்போது விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு?
ம் ம்
முதல் மேடையில ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்கள்ட்ட ஓட்டு போடாதீங்க, அதுக்கு பிறகு வர்றவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க.
ம்
ஏன் இந்த மேடைகள்லாம் நீங்க பேச மாட்டீங்க? கட்சி ஆரம்பிச்ச பிறகு பேசுறதே இல்லையே, ஏன்? ஏன்
இது இதே மாதிரி ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, தேர்தல் நெருக்கத்துல பேசுவாரா இருக்கும்.
ஓட்டுக்கு காசு கொடுக்கறவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க ஏன் இப்ப பேசுறதுக்கு?
இல்ல சார், இவ்வளோ தீவிர
தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பேசினால் தானே, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கருத்தை பேசினவர் தானே.
இல்ல அதுல என்ன இக்கனா இருக்க போகுது?
ஏன் இருக்குன்னாக்க இப்ப அவர்கள் தயாராகி விட்டார்கள். ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டை வாங்குவதற்கு தயாராகி விட்டார்கள்.
தவெக அப்படி தவெக
தவெக தயாராகிருக்கு, எனக்கு நிச்சயமாக தெரியும். எனக்கு நெருங்கின சோர்ஸ்ல இருந்தே தெரியும். அவர்கள் ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டை வாங்குவதற்கு தயாராகி விட்டார்கள். ஏன்னா அவர்களுடைய குறி ஒன்னே ஒன்னாதான் இருக்கு. மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதோ அல்லது வந்துட்டு ஒரு நல்ல அரசியலை இங்க கொண்டு வரணுங்கிறதோ ஒரு நல்ல மாற்றத்தை நிகழ்த்தணுங்கிறதோ அவர்கள் குறியா இல்லை. வெல்லணும், வெல்லணும், எப்படியாவது வென்றணும், அதுதான் குறியா இருக்குது. அப்ப அந்த குறிக்காக நீங்க வந்துட்டு எவ்வளவு தூரம் வேணா செலவு பண்றதுக்கு 10 கோடி ரூபா ஒரு தொகுதிக்கு செலவு பண்றதுக்கு நீங்க தயாரா இருப்பீங்க அப்படின்னா அந்த காசை எங்க இருந்து திருப்பி எடுப்பீங்கிற கேள்வி உங்களுக்கும் வரும். நீங்க திமுக என்ன விமர்சனத்துக்கு உள்ளாக்குறீங்களோ, நீங்க திமுக 2.0 வர்றதுக்கு எதுக்கு வரணுங்கிறது தான் கேள்வி. அப்போ உங்களை உடைச்சு தள்ளினா தான் நம்ம அடுத்த திமுகவை ஒழுங்கா உடைக்க முடியும். ஏன் நம்ம தவெக விமர்சிக்கிறோம் அப்படின்னா, அந்த எதிரியை வீழ்த்துவதற்காக தான் நாங்க போறோம். துரோகி குறுக்க வர்றோம், துரோகியை வீழ்த்துறதுக்காக நான் போறோம். நீ குறுக்கு சால் ஓட்டக்கூடிய குஞ்சுகள் உள்ள வர்றீங்கன்னா உங்களை அடிக்க தான் செய்யும்.
நன்றி.
நன்றி.